Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா நெத்திலி மீன் வச்சு நல்ல அருமையான ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ நாம் இன்றைக்கி இந்த நெத்திலி மீன் குழம்பு பண்ணுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி நெத்திலி மீனை நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு இருக்குது. இதை வச்சு தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். அருமையான ஒரு குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். கடாயில் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதில் நாம் சின்ன வெங்காயம் ஒரு 2 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்க்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இதில் வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும், கொஞ்சமாக போதும். ஏன்னா அந்த தேங்காயிலே அந்த எண்ணெய் இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணுறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப கறியெல்லாம் வறுக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து ஒரு ரெட்டிஷ் கலர் ஆகணும், அவ்வளோதான். பாருங்கள், நம்ம தேங்காய் வந்து நல்லா செவந்துடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தூளெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் உள்ள மிளகாய் தூள்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தனியாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இவ்வளோ சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே, இது வந்து அயன் கடாய் ஆனதுனால இந்த சூட்லேயே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும் இந்த மசாலா நம்ம போட்டதெல்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் சூடு பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து முழு பெப்பர் முதல்ல போடுறதுக்கு இல்லைன்னா, மிளகு வந்து முதல்ல போடுறதுக்கு இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அது மிளகு தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். ஓகே, இந்த சூட்லேயே பாருங்கள், இந்த பொடியோட நிறம் எல்லாம் மாறிச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். ஃபைனாக அரைக்கணும். எப்போவுமே தேங்காயெல்லாம் கருகாமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் இந்த நம்ம போட்ட மசாலா எல்லாமே கருகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். ஓகே, அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து இதில் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பாதி டொமேட்டோ தக்காளி வந்து கொஞ்சமாக போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். 2 பல் பூண்டு, பெரிய பல் பூண்டு ஆனாலும் 2 தான் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்களேன். இது வந்து இஞ்சி பொடியாக நறுக்குனது, அதுவும் ஒரு டீஸ்பூன். ஓகே.
நான் வந்து அதை ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம பண்ணிடலாம். அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். சூடாகிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். எதுவுமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். கடுகு பொரியுது. இதில் வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய கறிவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கிளறி விட்டுப்போம். ஃப்ளேம் வந்து ஒரு மீடியத்துக்கு வச்சுக்கோங்க. இதோட பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும் இந்த இஞ்சி பூண்டோட. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். நம்ம வந்து இனி நெத்திலி மீன் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறோம். அதனால் இதெல்லாம் நமக்கு போதுமானது. நீங்கள் வந்து ஜாஸ்தி எடுக்கிறதா இருந்தால் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கூட்டிக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே வெங்காயத்தோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. ரொம்ப சிவக்க வதக்கணும் இல்லை. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் கிளறி விட்டுப்போம். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மண்ணிலோட மண் பாத்திரம் ஆனதுனால சீக்கிரமாக சூடாயிடும். சூடானால் நல்ல சூடாக இருக்கும். நல்ல ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இது வந்து நீங்கள் தக்காளியும் வெங்காயம் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போட வேண்டாம், அளவோடு போட்டால் போதும். இல்லைன்னா அதோட டேஸ்ட் தான் முன்னே நிற்கும், அது நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி அளவாக போட்டுக்கோங்க. இதில் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த விழுது சேர்த்துடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன் நான். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளியையும் கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த புளி தண்ணி அதையும் சேர்த்துடலாம். புளி உப்பு எல்லாமே உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையை பார்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து மீன் வேகணும். மொத்தமாக நான் வந்து ஒரு 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த புளி தண்ணியை சேர்த்து பார்த்தீங்களா. இதில் வந்து இனி நாம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம், கொதிக்கட்டும்.
உப்பு இன்னும் கொஞ்சம் வேணும். காரம் எல்லாம் அளவாக இருக்குது, புளியும் கரெக்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக ஆயிடுச்சு. கொதிக்கட்டும். வருது. இந்த டைமில் நாம் இந்த மீனை சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளைமும் வச்சுக்கோங்க. வச்சு இந்த மீன் வேக வைக்கலாம். கொஞ்சமாக இடைவெளி விட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா இது வந்து பொங்கி வெளியில் வந்துடும். இப்போ அடைச்சி வச்சிங்கன்னா இப்போ இடையே நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அசைச்சி வச்சு கொடுக்கலாம். சின்ன மீனால சும்மா ஆப்பையை போட்டு நம்ம இது பண்ணோன்னா அது வந்து உடஞ்சிரும். ஏது மீனுமே அப்படி தான். நல்லா வேகட்டும். வெந்து இந்த கிரேவியெல்லாம் கொஞ்சம் திக்காகி வரும். பாருங்கள், நம்ம நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சைட்லேருந்து இப்படி எடுத்து பார்க்கலாம். கிரேவி வந்து பார்த்திங்களா, என்ன திக்காகிடுச்சு. அதில் உள்ள ஆயில் நம்ம விட்டதெல்லாம் பிரிஞ்சு வருது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம், இல்லை உங்களுக்கு அந்த குழம்பு வந்து திக்காகலைன்னா மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஓகே, நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அருமையான நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் தான் இருக்கும். இந்த எண்ணெயெல்லாம் இப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, இன்னும் டார்க் கலர் தான் இருக்கும். ஆனால் இந்த கேமராக்கு இதில் லைட்டில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இப்படி தெரியுது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.